விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானினுடைய எல்லைப்புறத்தில் நேற்று அதிகாலை, அதாவது இன்று அதிகாலை மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. உங்கள் எல்லோருக்குமே இப்போது அது தெரிந்திருக்கும். அந்த சம்பவத்தை தொடர்ந்து இப்போது மிக முக்கியமாக பாகிஸ்தானினுடைய இராணுவத்தினர் ஆப்கானிஸ்தானின் ஒன்பது நிலைகளை கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சவுதி அரேபியா மற்றும் கத்தார் ஆகிய நாடுகளினுடைய தலைவர்கள் தலையிட்டு உடனடியாக இரு நாடுகளுக்கும் இடையில் சமாதான பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் மிக முக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இந்த செய்திக்கு முன்பதாக இந்திய ஊடகங்கள் வெளியிட்டுள்ள சில செய்திகளையும் பார்க்க வேண்டும். சர்வதேச செய்திகள் என்று வருகின்ற போது பாகிஸ்தான் இந்திய விவகாரத்தில் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்ற கருத்துகள், பாகிஸ்தான் ஊடகங்கள் தெரிவிக்கின்ற கருத்துகள், இவற்றுக்கு மேலதிகமாக சர்வதேச ரீதியான ஊடகங்கள் தெரிவிக்கின்ற கருத்துகள். இந்திய ஊடகங்கள் பாகிஸ்தானுக்கு இழப்புகள் தொடர்பான செய்திகளை அதிகம் வெளியிடும். பாகிஸ்தான் ஊடகங்கள் இந்தியாவுக்கு அதிகமான இழப்புகளுக்கான செய்திகளை வெளியிடும். ஆனால் சர்வதேச செய்திகளாக வருகின்ற போது இதர செய்திகள், சர்வதேச தரம் வாய்ந்த செய்திகள், நடுநிலைமையான செய்திகளை வெளியிடும். இப்போது இந்தியா முதலில் இந்த சம்பவம் தொடர்பில் என்ன கூறியிருக்கிறது என்று பார்ப்போம். இது அமெரிக்காவினுடைய பின்னூட்டத்தில் இடம்பெற்ற ஒரு தாக்குதலாக இந்தியா இதனை பார்க்கிறது. அதற்கு அவர்கள் என்ன காரணத்தை வைத்திருக்கிறார்கள்? ஏற்கனவே ட்ரம்போடு அவர்களுக்கு ஒரு கோபம் இருக்கிறது. இப்போது இந்தியா அமெரிக்காவோட விலகல் நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சீனாவோடு நட்பு நிலையில் இருந்த பாகிஸ்தானை இப்போது சீனாவின் எதிரியாக்குவதற்கு இந்தியா முயன்று கொண்டிருக்கிறது. ஆகவே இப்போது என்ன நடக்கிறது என்றால் பாகிஸ்தானும் அமெரிக்காவோட நட்புறவை பாது பா பாராட்டுகிறது. இந்த நிலையிலே ஆப்கானிஸ்தானினுடைய மீண்டும் தங்களினுடைய விமானப்படைத்தளம் வேண்டும் என்ற அமெரிக்காவினுடைய கோரிக்கைக்கு, அந்த நிகழ்வுக்கு தலிபான்களின் மறுப்பு இடம்பெற்ற சம்பவத்துக்கும் இந்த சம்பவத்துக்கும் இடையிலே ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதாக கருதி இந்திய ஊடகங்கள் என்ன செய்கின்றன என்றால், இதன் காரணமாக அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு உதவி செய்து தலிபான்கள் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு காபூலிலே உதவி செய்திருக்கிறது என்று இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் ஊடகங்கள் என்ன கூறுகிறது என்றால், இப்போது தலிபான்களினுடைய மிக முக்கியமான வெளிவிவகார அமைச்சர் இந்தியாவிலே இருக்கிறார். ஆகவே இந்தியா கூறித்தான் பாகிஸ்தானினுடைய இராணுவ நிலைகள் மீது தலிபான்கள் தாக்குகிறார்கள் என்றால், ஒரு நாளைக்கு முன்பு ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார், இந்தியாவினுடைய எல்லைகளுக்கு ஆப்கானிஸ்தானிலிருந்து ஆபத்துகள் வரப்போவது இல்லை என்ற ஒரு செய்தி. ஆகவே இரண்டு ஊடகங்களும் இரண்டு விதமான செய்திகள். ஆனால் உண்மையிலே சர்வதேச செய்திகளை வைத்து பார்த்தா என்ன புலப்படுகிறது என்றால், மிக முக்கியமாக ஒரு விடயத்தினை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுதான் ஒரு நடுநிலையாக இதனை பார்த்தோம் என்றால், நேற்று இடம்பெற்ற தாக்குதலின் போது பாகிஸ்தானினுடைய இராணுவத்தினர் ஆப்கானிஸ்தானினுடைய ஒன்பது நிலைகளை தமதாக்கி இருக்கிறார்கள். ஆனால் பிறகு உடனடியாக ஆப்கானிஸ்தான் சமாதான பேச்சுவார்த்தைக்கு முன் வந்திருக்கிறது. அதுவும் சவுதி கத்தாரினுடைய தலையீட்டு. இதேவேளை பாகிஸ்தானுக்கும் இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிலர் பன்னிரண்டு இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் இதனை உறுதி செய்யவில்லை.
இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானுடைய கைப்பற்றப்பட்ட அந்த நிலைகள் மீண்டும் கையளிக்கப்படுகின்றன என்ற ஒரு தகவல் இருக்கிறது. ஆகவே சவுதி அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமாக சவுதி மன்னரும் கத்தாரினுடைய வெளிவிவகார அமைச்சரும் பாகிஸ்தானுடன் தொடர்பினை மேற்கொண்டு பிரதமரோடு இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையில் மீண்டும் சமரசமாக பேச்சுவார்த்தைகளை நடாத்தி இதனை சுமூகமாக முடித்து வைப்பதற்கு அவர்கள் எத்தனிக்கிறார்கள் என்று தெரிகிறது. ஏனென்றால் ஏற்கனவே ஒரு பக்கத்தில் பலஸ்தீன் இஸ்ரேல் அந்த சம்பவங்கள் இப்போதுதான் சற்றே அமைதியாகி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இன்னும் ஒரு பிரச்சனை வேண்டாமே என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சூழலை அவர்கள் ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்பது தெரிகிறது. இந்தியா தனக்கான அரசியலாக இதனை பயன்படுத்த முயற்சிக்கிறது, பாகிஸ்தான் தனக்கான அரசியலாக பயன்படுத்த முனைகிறது. ஆனால் உண்மையில் நடந்த சம்பவங்கள் என்ன என்றால் இதுதான். ஆகவே இது ஒரு இரு நாட்டு எல்லைகளிலே நடைபெற்ற சில முக்கியமான விடயங்கள். காபூலிலே பாகிஸ்தான் நடாத்திய விமான தாக்குதல்கள், இவற்றின் பின்னணியில் தான் இது இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் மிக முக்கியமானது. ஆகவே வேறு விதமாக இந்தியா குறிப்பிடுவது போன்ற பின்னணியில் இடம்பெற்ற தாக்குதல்களா என்றால் அது சத்தியமாக அவர்களுக்குடைய உள் நோக்கங்கள் அவர்களுக்கு தானே தெரியும். ஆனால் இந்தியா கூறுவதை போன்றோ பாகிஸ்தான் கூறுவதை போன்றோ இருவேறு நாடுகளினுடைய தலையீட்டில் இடம்பெற்ற தாக்குதல்கள் அல்ல என்பதனை மட்டும் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.